இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு prime minister வாழ்ந்த வீடு அப்படின்னு சொன்னால் யாராவது நம்ப முடியுமா? ஆமாங்க, இது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு prime minister வாழ்ந்த வீடு தான் இது. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு prime minister வாழ்ந்த வீடு தான் இது. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம Kanyakumari மாவட்டத்தில் thalakulam அப்படிங்கிற இடத்துல தான் இந்த வீடு இருக்குது. ஆனால் அந்த வீடை ஒரு பராமரிப்பும் இல்லாமல் அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, ஒரு நார்மலாக ஒரு மனுஷங்க இருக்கிற வீடை விட ரொம்ப டேமேஜான லெவலில் இருக்குது. ஆனால் இது அந்த காலத்தில் உள்ள கட்டிடக்கலை, அதாவது ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் இருந்தாலும் கூட பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதை நான் ஒவ்வொரு வீடியோலையும் காமிக்கும்போது பாருங்கள், அந்த பிளேசஸ் எல்லாம் அந்த ஒவ்வொரு சிற்பங்களும் எப்படி இருக்குது அப்படின்னா நல்ல டிசைன் பண்ணி கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது முன்னாடி இருந்த ஆர்கிடெக்சர் எப்படி இருந்து அப்படிங்கிற விஷயம் வந்து இதில் நல்லா கிளியராக தெரியுது. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடு இப்போவும் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது நம்ம இப்போல்லாம் கட்டுற வீடு வந்து ஒரு ஐம்பது வருஷம் இருக்கிறதே ரொம்ப ரிஸ்க் தான். ஆனால் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. சரி, யார் அந்த prime minister அப்படிங்கிறத பார்ப்போமா? சரி, இப்போ நம்ம பார்க்குற prime minister நான் prime minister அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலு தம்பி அப்படிங்கிறவங்க தான். அதாவது இவர் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, வேலாயுதன் செண்பகராமன் தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன அப்படின்னா, முன்னாடி திருவிதாங்கூர் சமஸ்தானம் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. Kanyakumari மாவட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு கீழே இருந்தது தான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கேரளா கீழே தான் நம்ம இருந்தது. இப்போது ரீசெண்டாக நல்ல இண்டிபெண்டன்ஸ்லாம் நடந்ததுக்கு பிறகு தான் நம்ம என்னாச்சு அப்படின்னா Kanyakumari மாவட்டம் வந்து tamilnadu கூட வந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் திருவிதாங்கூர் சமஸ்தானம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது கேரளா கூட தான் மிக்ஸ் பண்ணி சொல்லுவாங்க. இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் பாலராம பாலராமவர்ம குலசேகர பெருமான் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னர் இருந்தாங்க. அவருக்கு தளவாயாக இருந்தவர் தான் யார் அப்படின்னா வேலாயுத செண்பகராமன் தம்பி. இவர் தளவாய் அப்படின்னா ஒரு படைத்தலைவர் அப்படின்னு கூட சொல்லலாம். படைத்தலைவர்னா நம்ம இப்போது ஒவ்வொரு ஆர்மிக்கு ஷோல்டர் ஆர்மிக்கு ஒரு தலைவர் இருப்பாங்களோ அதே போல் இவங்க ஒரு தலைவராக இருந்தவர் தான். இவரை அதாவது இந்த வேலாயுத செண்பகராமன் தம்பியை நாஞ்சில் இந்த Kanyakumari ஃபுல்லாகவே எப்படி தெரியும், என்ன பேரில் தெரியும் அப்படின்னா களரி வீரன் அப்படிங்கிற பேரில் தான் தெரியுமா. இவர் ரொம்ப இவரோட ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஈஸ்ட் India கம்பெனிக்காக எதிர்த்து ரொம்ப போரிட்டவர் அப்படின்னு கூட சொல்கிறாங்களாம். இவர் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்தது திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு கீழே இருந்த Kanyakumari மாவட்டத்தில் தான் பிறந்தார். பிறந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா kalkulam தாலுக்கால thalakulam அப்படிங்கிற இடத்துல தான் பிறந்திருக்காரு. இவரோட இவர் பிறந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர். பெரிய குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட குடும்பத்துக்கு ஒரு ஸ்பெஷல் நேம் உண்டாம். அப்போ அந்த குடும்பத்துக்கு வந்து திருவிதாங்கூர் அந்த டைமில் திருவிதாங்கூரோட ஆட்சி பண்ணிட்டு இருந்த மார்த்தாண்டவர்மன் அப்படிங்கிற மன்னன் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா இவரோட குடும்பத்துக்கு செண்பகராமன் அப்படிங்கிற பட்டம் வந்து கொடுத்தாரு. அதாவது இவரோட குடும்பத்துக்கு கொடுத்த பட்டம் தான் செண்பகராமன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இவர் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இவர் சின்ன வயசுல என்னன்னா களரியில் பயங்கர ஒரு பெரிய ஆளாக இருந்திருக்காரு. களரியில் பயங்கர ஆளாக இருந்தனால ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவரை கூப்பிடுற மாதிரி இருக்கும். இவருக்கு Tamil, urthu இந்த ரெண்டு மொழியும் பயங்கர ஃபேமஸ், ரொம்ப தெரிஞ்ச மொழியாக இருக்கும். இவர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப களரியில் ரொம்ப ஃபேமஸான ஆள். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மார்த்தாண்டவர்ம ஆட்சி முடிஞ்சதுக்கு பிறகு, மார்த்தாண்டவர்மன் அப்படிங்கிற ஒரு மன்னர் ஆட்சி முடிஞ்சதுக்கு பிறகு தர்மராஜா அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து ஆண்டுட்டு இருந்தார். அவரோட ஆட்சி காலம் பார்த்தீங்க அப்படின்னா Kanyakumari மாவட்டத்தோட ஒரு பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி உள்ள ஆட்சி வந்து தர்மராஜாவோட ஆட்சி காலம் இருந்தது. தர்மராஜா ஒரு டைம் வந்து ராமேஸ்வரத்துக்கு பயணம் போயிட்டு இருந்திருக்காரு. அவர் போயிட்டு இருக்கும்போது இவரோட பொருட்கள் ராம யார் தர்மராஜாவோட பொருட்கள் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. அப்போ காணாமல் போனப்போ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் கா என் கொண்டு போன கா பொருட்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு தர்றதுக்காக யார்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னா நம்ம இந்த வேலாயுதன் செண்பகராமன் தம்பிகிட்ட வந்து சொல்கிறாரு. சொல்லும்போது இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஏன்னா இவருக்கு ஒரு களரி வீரன் இல்லை, ஸோ அப்போ எப்படியா கண்டுபிடிச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லும்போது இவர் மூணே மூணு நாட்களில் என்ன பண்ணார் அப்படின்னா, அரசருக்கு காணாமல் போன மூணு பொருள், அரசர் கொண்டு போன அவ்வளோ பொருட்களை என்ன பண்ணிட்டார் அப்படின்னா மூணு நாள்லேயே கண்டுபிடிச்சு கொடுத்துறாரு. ஸோ அவரை கண்டுபிடிச்சு கொடுத்த காரணத்தினால இவர் என்ன பண்ணார் அப்படின்னா தாசில்தாராட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இவர் ஒரு அரசு பதவி, அரசு வேலையாட்டு போகிறார். தாசில்தார், இப்போ நம்ம தாசில்தார் சொல்கிறோம்ல, இதே போல் அந்த டைமில் தாசில்தார் தான் இடத்துக்கு வரி வசூலிக்கக்கூடிய பொறுப்பில் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு அரசு அதிகாரியாட்டு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இவர் இந்த தாசில்தார் பதவியில் இருக்கும்போது நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறார். அதாவது இந்த நாட்டுக்கு வந்து Kanyakumari மாவட்டத்துக்கு வரி வசூல் வந்து குறைய காரணம் என்ன அப்படின்னா லஞ்சம். லஞ்சத்தினால தான் என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு அந்த டைமில் அந்த டைம்லேயே லஞ்சத்தினால ரூபா வந்து எல்லா நா அரச அரசருக்கும் நாட்டுக்கும் என்ன ஆகலை, கரெக்டான ரூபா வந்து வரலை அப்படிங்கிற விஷயத்தை இவர் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அப்போ வரி வந்து என்ன பண்ணணும், கரெக்டாக கொடுக்கணும், தேவையில்லாமல் என்ன பண்ணக்கூடாது, லஞ்சம் கொடுக்குற வேலை வைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கு பயங்கரமாக என்ன பண்ணார் அப்படின்னா நிறைய கட்டளைகள் விட்டாரு. இவரோட ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சதா இருந்து நல்லவங்களுக்கு இவர் வந்து பண்ணுற விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கும். யாராவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா இவரோட த தண்டனைகள் வந்து பயங்கர கொடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெண் மேலையும் தேவையில்லாத பைசா களவு பண்ணுறவங்களெல்லாம் என்ன பண்ணுவாரான்னா கடலில் தூக்கி போடுறாரு அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் அந்த டைமில் இருந்திருக்கு. இவரோட ஆட்சி காலம் ரொம்ப நல்ல ஒரு ஆட்சி காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இவரை கிழக்கிந்தியா கம்பெனிக்கு எதிராட்டு வந்து போர் போர் புரிஞ்சிருக்காரு. இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மெயினாக வச்சிரு வச்சுருந்தவர் தான். இவரோட வீட்டில் வீட்டுக்கு ஒரு அரச அரி அதிகாரி என்ன பண்ணார் அப்படின்னா, இவர் ஒரு தாசில்தார்ல, அப்போ இவரோட வீட்டுக்கு வந்து குறைவான வரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வரி விதிச்சிருக்காரு. இந்த விஷயம் யாருக்கு தெரிய வருது, இந்த தம்பிக்கு தெரிய வரும்போது இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எந்த தாசில்தார் எந்த ஆள் வந்து இவரோட வீட்டுக்கு குறைவான வரி விதிச்சாரோ அவரோட கை விரல்களை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வெட்டி எறிஞ்சிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, எதுக்காக அந்த சலுகை எனக்காக கொடுத்து எனக்கு கொடுத்துருந்தேன் நான் உங்ககிட்ட கேட்டேன்னா, இல்லை எதுக்காக அந்த ஒரு ஆளை எனக்கு நீ இந்த சலுகை கொடுக்குற அப்படின்னா யாருக்கெல்லாம் இனி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்தினால அந்த அதிகாரியோட விரல்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காரு, வெட்டியிருக்காரு. அதே டைமில் அவரோட அம்மா தாயார்னால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த சலுகைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக அவரோட தாயாரே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு தண்டனை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது முன்னாடி உள்ள வரலாறுல தெரியுது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் திரு திருவிதாங்கூர் மன்னராட்டு பாலராமவர்மன் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் இருந்தார். அவர் என்னன்னா இவர் வந்து நிதியமைச்சராட்டு நல்ல கரெக்டான வேலைகளை பண்ணுறாரு, மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வழி வேலைகளை பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால தளவாய் அப்படிங்கிற பட்டம் என்ன பண்ணாரு அப்படின்னா கொடுத்தாங்க. அடுத்து வந்து தளவாய் அப்படி இல்லை திவான் அப்படிங்கிற மீனிங் வந்து வரும். அடுத்து இந்த இவர் சொன்னது தான் எனது ஊழல். அந்த தலை வேலு தம்பி சொன்னது என்னன்னா இந்த நாட்டோட வருமானம் குறைய காரணம் என்ன ஊழல் அப்படிங்கிற விஷயத்தையும் மெயினாக சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்ட் India கம்பெனிக்கு எதிராட்டு பல விஷயங்களை வந்து இவர் மேற்கொண்டார். அதில் ஒன்று தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டர விளம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மனசில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து அடிமை கிடையாது, நம்ம நம்ம வந்து நம்ம தனியாக வாழ்கிறதுக்காக ஒரு விஷயத்த என்ன நம்ம ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தது தான் குண்டர விளம்பரம். அதாவது இவரை பற்றி சொல்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ போதாது, இன்னும் அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் கண்டினியூ பண்ணலாம். Thank you.